Hare Krishna. கிருஷ்ணாமிர்தம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயம். ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய தலைப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, வசுதேவரும் நந்தகோபரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொள்வது. அவங்க வந்து மீட் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. ஏன்னா சிறையிலிருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் வசுதேவருக்கு அவருடைய சிந்தனை எல்லாம் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் எப்படி இருக்காரோ, சரியாக பராமரிக்கப்படுகிறாரா, அவருக்கு வந்து தகுந்த பாதுகாப்பு அளிக்கப்படுகிறதா, அவருக்கு ஏதாவது நோய் வந்துட போகுது, அந்த மாதிரி அவருடைய சிந்தனை எல்லாம் அங்கே தான் இருக்குது. இங்கே இருந்தாலும் சரி, யமுனை நதிக்கரையுடைய இந்த சைடில் இருந்தாலும் சரி, அவருடைய சிந்தனை எல்லாம் எப்படி இருக்குது, அந்த மறுபக்கம் தான் இருக்குது. கோகுலம், விருந்தாவனத்துக்கு போகல, கோகுலம்ன்ற இடத்துல இருக்காங்க எல்லாரும். அப்போ அந்த கோகுலத்தை பற்றிய வர்ணனை அடுத்து வருது, எப்படி இருந்தது அந்த கோகுலம். அடுத்த நாள் காலையில் எல்லாரும் எந்திரிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரே கொண்டாட்டம், அவ்வளோ ஒரு குதூகலம். எல்லாருக்கும் என்ன ஒரு செய்தி பரவுகின்றது என்றால், யசோதாமாய்க்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. அப்போ ரொம்ப ரொம்ப அங்கே பேரானந்தம். அங்கே பேரானந்தம்னா அங்கே அனைவரும் வந்து அவ்வளவு ஒரு இன்பமயமான விஷயங்களை பார்க்குறாங்க. அந்த எப்படி இருந்தது, அந்த அந்த இடமே எப்படி மாறியது அப்படின்ற வர்ணனை ஸ்ரீமத் பாகவதத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. தோரணங்கள் கட்டப்பட்டு மக்கள் எல்லாம் ஆடி பாடி பெண்கள்லாம் அலங்காரப்படுத்தி கொண்டு எப்படி இருந்தார்கள் அப்படின்ற விஷயம் ரொம்ப அற்புதமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. வசுதேவ நந்த மகாராஜர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அடுத்த தடவை உடனே பெரிய பெரிய விப்ரனர்கள்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான வேத பண்டிதர்களை அழைக்கின்றார். வேத பண்டிதர்களை அழைத்து அவர்களிடம் வந்து நாம சொல்லுவோம் இல்லையா, இந்த ஜாதகத்தை எழுதக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதுவும் ஒரு சம்ஸ்காரம். சம்ஸ்காராத் பதே துஜா, சம்ஸ்காரம் பண்ணணும். தசவித சம்ஸ்காரம் இருக்கு. இன்னைக்கு யாரும் பண்றது இல்லை. கர்ப்பதான் சம்ஸ்காரம்னு சொல்லி குழந்தை பிறப்ப திருமணம், குழந்தை பிறந்ததிலிருந்தே சம்ஸ்காரங்கள் பண்ண வேண்டும். குழந்தை உள்ள இருக்கும்போது ஒரு சம்ஸ்காரம், பிறந்ததுக்கப்புறம் ஒரு சம்ஸ்காரம், அப்புறம் இதே மாதிரி 10 சம்ஸ்காரங்கள் இருக்கு நாம் இறக்கும் தருவாயில் வரைக்கும். திருமணம் ஒரு சம்ஸ்காரம். அந்த மாதிரி 10 சம்ஸ்காரங்களும் பண்ண வேண்டும் அப்படின்ற விஷயத்தை பாகவதம் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கு. அப்போ இன்னைக்கு என்ன நடந்தது, அவளுக்கு வந்து அவருக்கு ஒரு பேர் கொடுக்கணும். பேர் கொடுப்பது அப்போ நடக்கும். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல அவருடைய ஜாதகத்தை எழுதுவதற்கு ஒரு கை தேர்ந்த வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேத வல்லுநர்களை அழைக்கின்றார் நந்தகுமாராஜா. அப்போ அவங்களுக்கு வந்து எல்லாரும் பார்க்கிறார்கள். எல்லாருக்கும் வந்து ஒரே அந்த அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு பேர் அதிர்ச்சி. யார் வந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஜாதகத்தை பார்த்து வல்லுநர்கள் இருந்தார்கள். இன்றைக்கும் இருக்காங்க சில பேர் ஜாதகத்தை பார்த்தே கணிக்கக்கூடிய ஒரு திறமை படைத்த விஷயங்கள் இன்றைக்கி நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனாலும் அந்த காலத்தில் வந்து இன்னும் அது அருமையாக இருந்தது. அவர்களுக்கு இன்னும் நிறைய சிந்தனைகள் இருந்தது. தகுந்த விஷயங்கள் எப்படி பார்க்கணுன்ற எண்ணமும் சரியாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் வந்து நந்த மகாராஜருக்கு தகுந்த உபதேசங்களை சொல்கின்றார் இந்த வேத வல்லுநர்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தை, இவர் வந்து எல்லாவற்றுக்கும் பாதுகாக்கக்கூடிய நபர் இவன்தான், இவன்தான் வந்து அனைவரும் அவனை சார்ந்தே நீங்கள் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு பரமானந்தம் பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய நபன் இவன்தான் அப்படின்ற விஷயத்தையும் அவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். அவர்கள் நந்த மகாராஜருக்கு ஒரே குஷி, அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அங்கே வந்திருக்கிற அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து வெவ்வேறு செல்வங்களை வாரி வழங்குகின்றார். எல்லா விதமான அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த தட்சிணைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வாரி வழங்குகின்றார். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தேனுனாம் நியுத்தே பிராதா, தேனுனாம் நியுத்தே பிராதான்னா தேனுனா பசுக்கள், பசுக்களை கொடுத்து கொண்டே வராராம். எவ்வளவு பசுக்களை கொடுத்தார் தெரியுமா? 2 லட்சம் பசுக்களை கொடுத்தார். 2 லட்சம் பசுக்கள். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, 2 லட்சம் பசுக்களை அவர் வந்து அன்னைக்கு கொடுத்திருக்காரு. அன்னைக்கு வந்து வெறும் வந்து தட்சிணையாக அவ்வளவு பேரானந்தம் அவருக்கு. இன்னைக்கு நாமெல்லாம் வந்து கோஷாலையில் 2 மாடுகள், 3 மாடுகள், 4 மாடுகள்னு பார்த்து கொண்டிருக்கோம். அதையும் பார்த்து கொள்ள முடியவில்லை, அவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கோம். நந்த மகாராஜாரிடம் வந்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பசுக்கள் இருந்தது. அதை எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். பசுக்கள்லாம் ஆனந்தமாக இருந்தது. இன்னைக்கு மாதிரி வந்து அழுது கொண்டிருக்கல. இன்னைக்கு ஒவ்வொரு கோஷாலைக்கும் போனீங்க அப்படின்னா மாடுகள் அழுது கொண்டிருக்கும். நாங்கள் ஒரு கோஷாலை நடத்துகிறோம், அதனால தான் அந்த கோஷாலையில் மூக்கணாங்கயிறு கூட இல்லாமல் வச்சுருக்கோம். அந்த கோஷாலை எப்படி இருக்குது? மாடு பேரை சொன்னால் கூட மாடு நம்மளை திரும்பி பார்க்கணும், வர வேண்டும். இன்னைக்கு எப்படி உங்கள் பேரை சொன்னால் நீங்கள் வரீங்களோ அதே மாதிரி மாடுகளும் வரணுமே, அதே மாதிரி தான் அங்கே பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ இதான் நந்த மகாராஜாவும் பண்ணுறார். ஒவ்வொரு மாடினுடைய பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்கு இதில். கிருஷ்ணருக்கு பிடித்த மாடுகள் என்ன, அதனுடைய பெயர் என்ன, அது எப்படி இருக்கும், இது எல்லா வர்ணனையும் வருது பாகவத புராணத்தில். ஒவ்வொரு மாடும் எப்படி வந்து பால் கறக்கும், அந்த பால்ல இருந்து தயிர் வச்சால் தயிர் நல்லா இருக்குமா, நெய் நல்லா இருக்குமா, இவ்வளவு வர்ணனைகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க, அவ்வளவு வர்ணனைகள் அன்னைக்கே இருந்தது. இன்னைக்கு நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியல. நாம பெரிய அறிவியல் விஞ்ஞானிகள் நம்பிக்கொண்டிருக்கோம். இல்லை. அப்போ என்ன நடந்தது அப்படின்னா, அவர் வந்து எல்லாருக்கும் தானத்தை கொடுக்கின்றார். பெரிய பெரிய மலை அளவில் இருக்கக்கூடிய தானியங்களை கொடுக்கிறாராம் தட்சிணையாக. மலை அளவு இருக்கக்கூடிய தானியங்கள். அப்போ செல்வம்ன்றது எப்படி இருந்தது அன்னைக்கு அப்படின்னா, வெறும் தானியங்களும் பசுக்களும் தான் செல்வம். இன்னைக்கு தான் நம்ம வந்து இந்த பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாளுக்கு பின்னாடி போயிட்டோம். அன்னைக்கு எப்படி இருந்தது? பசுக்களும் தானியங்களும் தான் செல்வம். அவ்வளவு செல்வம் அவர்கிட்ட இருந்தது. எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? ஒரு Gokul ம்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ செல்வந்தர்கள்லாம் எங்கே இருந்தாங்க? கிராமங்களில் தான் இருந்தாங்க. செல்வந்தர்கள் இன்னைக்கு மாதிரி கிராமங்களில் ஏழ்மையாக சாப்பிடுவதற்கே வழி இல்லாமல் அரசு போய் அவங்களுக்கு பணம் கொடுத்து சாப்பிட வேண்டிய எண்ணமே கிடையாது இன்னைக்கு. அதெல்லாம் வந்து ஏச்சி பழக்கக்கூடிய அரசின் காரணமாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் அன்னைக்கு எப்படி இருந்தது? எல்லாமே வந்து போய் அவர்களே வந்து ரொம்ப செல்வந்தர்களாக இருந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். சாஸ்திரம் என்ன சொல்கின்றது அப்படின்றால், எங்கே வந்து மாடுகளும் தானியங்களும் ரொம்ப அற்புதமாக பாதுகாக்கப்படுகின்றதோ அங்கு செல்வந்தர்கள் தானாக தோன்றுவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, லக்ஷ்மி தேவி அங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாளாம். இந்த மாதிரி இடங்கள்ல நான் வந்து எவ்வளோ அற்புதமாக இருக்கு, சந்துஷ்டியா சுத்தியந்தி ச சந்துஷ்டையான்னு வருது வார்த்தை. சுத்தியந்தி தி சந்துஷ்டையான்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி சந்தோஷப்படுவாளாம். அவங்களுக்கு வந்து அனைத்து விதமான செல்வங்களையும் சௌகரியங்களையும் அழைத்து கொடுப்பாள் அப்படின்ற விஷயம் அங்கே வந்து கொண்டிருக்கு. அப்போ இன்னைக்கு வந்து இதுதான் வந்து அடுத்த வரி என்ன சொல்லப்பட்டிருக்கு, சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, உண்மையாக செல்வத்தை நாம் எப்படி வந்து பராமரிக்க வேண்டும் அப்படின்னா அடுத்தவர்களுக்கு தானம் கொடுப்பதன் மூலியமாக தான் செல்வத்தை பராமரிக்க முடியும். இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்றோம். மணி லாண்டரிங்னா என்ன? மணியை அல்லது பணத்தை வெள்ளைப்படுத்துதல்னு சொல்லாமா? கொச்சையாக சொல்லணும்னா எப்படி வந்து ஒரு மிஷினில் லாண்ட்ரி போடுறோம், துணியை போட்டால் துணியை வந்து வெண்மை அடைகிறது. அப்போ கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுகின்றோம். சாஸ்திரம் என்ன சொல்கின்றது அப்படின்னா, நாம் சம்பாதிச்சிட்டோம் ஒரு பணம் அப்படின்னா அது கருப்பு பணம் தான். அதில் வெள்ளை பணம் கருப்பு பணமே கிடையாது, அது எல்லாமே கருப்பு பணம் தான். எப்பொழுது நாம் அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கின்றோமோ, தகுந்த நபர்களுக்கு தானமாக கொடுக்கின்றோமோ, கோயில்களுக்கு தானமாக கொடுக்கின்றோமோ, அல்லது வந்து பிராமணர்களுக்கு தானமாக கொடுக்கின்றோமோ, அல்லது பசுக்களை பராமரிக்கிறது தானமாக கொடுக்கின்றோமோ, அப்பொழுதுதான் அந்த செல்வம் உயர்ந்த நிலைக்கு அடைகின்றது. அப்பொழுதுதான் அந்த செல்வம் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய விஷயமா மாறுகின்றது. அப்படி பண்ணவில்லை என்றால் நாம வந்து என்ன பண்றோம், பாவகரமான அந்த பணத்தை தான் சம்பாதித்து கொண்டிருக்கோம், பாக்கெட்டை நிரப்பி கொண்டிருக்கோம். அப்ப பணம் சம்பாதிப்பது நல்ல முறையாக இருக்கலாம், பணம் சம்பாதிப்பது நேர்மையாக இருக்கலாம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கின்றது, நீங்கள் பணத்தை சேர்த்து வைத்தாலே அது வந்து பாவகரம் தான் அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். அப்போ நாம் இன்னைக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதற்குரிய என்ன மாதிரி வந்து அதை வந்து சுத்தப்படுத்துவது, அதற்கு தான் பேர் விப்பன்னர்கள், வேத விப்பன்னர்கள் இருக்காங்க. விப்ரான்னு பேர். விப்ரானா என்ன அர்த்தம்? விப்ரா அப்படின்னா ஒருத்தன் வந்து பிராமணன் அர்த்தம். அவனுக்கு ஏன் பேர் விப்ரா? அவன் சுத்தப்படுத்துவான்னு அர்த்தம். எதை சுத்தப்படுத்த போறான்? உங்களுடைய மனசை, உங்களுடைய இல்லத்தை, உங்களுடைய பணத்தை அனைத்தையும் சுத்தப்படுத்தக்கூடியவன் தான் அந்த பிராமணன். அப்ப இதுதான் வந்து ஒரு பிராமணனுக்கு தேவையான முதல் அருகதையே. அவன் வந்து பணத்தை எதிர்பார்க்க கூடாது. எனக்கும் பணம் வேண்டும், அவரிடம் அதிகமாக பணம் இருக்கு, எனக்கு தட்சிணையாக 1000 ரூபாய் கொடுங்க, 1 லட்ச ரூபாய் கொடுங்க, எனக்கு 10 லட்ச ரூபாய் கொடுங்க, தங்கத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவன் பிராமணனே இல்லை. சாஸ்திரம் சொல்லுகின்றது. இங்கே வந்தக்கூடிய நபர்கள் எல்லாருமே நந்த மகாராஜாட்ட எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டாங்களா? அவரே வந்து துஷ்டியா ரொம்ப சந்தோஷமாக லட்சக்கணக்கான பசுக்களை கொடுத்தார், எக்கச்சக்கமான தானியங்களை கொடுத்தார், அவர்கள் எல்லாரையும் பராமரிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்தார் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம் இங்கே. அப்புறம் வந்து எல்லாரும் வந்தாங்க. குழந்தைகளை வந்து இப்போ எல்லாரும் எல்லா விதமான அந்த கோப கோபியர்கள், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், நம்முடைய சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க ஆடம்பரத்தோட அனைத்து விதமான நகைகளை வைத்துக்கொண்டு எல்லா இடத்துலையும் அதில் என்ன வர்ணனை வருது அப்படின்னா, பெண்கள்லாம் வந்து என்னென்ன அணிந்து கொண்டிருந்தார்கள்னு வர்ணனை வருது. என்ன அணிந்து கொண்டிருந்தார்கள்? காதில் என்ன அணிந்தார்கள், நெத்தியில் என்ன அணிந்தார்கள், இடுப்பில் என்ன அணிந்தார்கள், என்ன மாதிரி வைடூரியங்கள் இருந்தது, எந்த மாதிரி அவங்களுக்கு செல்ல செழிப்பு இருந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லா வர்ணனையும் பாகவத புராணத்தில் வருது. நான் ஏன் இதெல்லாம் சொல்வதில்லை அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியே உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறதுக்காக தான். நீங்கள் எல்லாரும் ஸ்ரீமத் பாகவத புராணத்தை எடுத்து படித்து அந்த அற்புதமான அந்த அமிர்தத்தை நீங்களும் பருக வேண்டுமே. அதுதான் இந்த நிகழ்ச்சியை. இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் என்ன? உங்கள் எல்லாருக்கும் அந்த அமிர்தத்தினுடைய ஒரு சொட்டை கொடுப்பதற்காக தான். அமிர்தம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த அற்புதத்தை நீங்களும் பருகலாமே, அந்த அற்புதத்தின் மூலியமாக நீங்களும் தேர்ச்சி பெறலாமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ரொம்ப சின்ன சின்னதாக இந்த அமிர்தத்தை கொடுத்து கொண்டே வரோம். அப்போ இந்த ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய அந்த மத்திய பகுதியில் என்ன வருது அப்படின்னா, அதற்கப்புறம் நந்தோத்சவம் நடக்க போகுது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் நீங்கள் வட இந்தியாவுக்கு போனீங்க அப்படின்னா கிருஷ்ணர் பிறந்த அடுத்த நாளைக்கு வந்து நந்தோத்சவம்னு கொண்டாடுவாங்க. ரொம்ப விமர்சையாக நடக்கும் நந்தோத்சவம்னு சொல்லி. ஒவ்வொரு கோயிலுக்கும், கிருஷ்ணர் கோயில்களுக்கு போனீங்க, விருந்தாவனம், Mathura, அல்லது வந்து நம்ம துவாரகா, அதே மாதிரி நவதுவாரகைகள் எங்கே போனாலும் சரி, என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே வந்து கிருஷ்ணருடைய நந்தோத்சவம் ரொம்ப விமர்சையாக நடக்கும். மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு மேலே வந்து இனிப்பு பதார்த்தங்களை எறிவார்கள், அதே மாதிரி காசுகளை எறிவார்கள், தயிரை எறிவாங்க, பால்களை தூவார்கள், எல்லாம் கொண்டாடி கொண்டிருப்பார்கள். ஏன்னா கிருஷ்ணன் வந்து விட்டான், கிருஷ்ணன் பிறந்து விட்டான், கிருஷ்ணன் எங்களுக்கு மத்தியில் வந்து விட்டான் அப்படின்ற ஒரு பேரானந்தம் அவர்கள் எல்லாருக்கும். அப்போ அந்த பேரானந்தத்தின் நடுவில் நந்தோத்சவம் நடக்க போகிறது. எல்லாரும் வந்தாச்சு, வீட்டில் இருந்த அனைத்து வஸ்துக்களையும் கொண்டு வந்து சேர்த்து விட்டாங்க. அவன் வீட்டில் இருக்கிற எல்லா வஸ்துவையும் கொண்டு வந்தாச்சு. அவன் படைத்த அனைத்து விதமான வெண்ணெய், நெய், பால், தயிர், ஏன்னா யாதவர்கள்ட்ட அதான சொத்து, அதுதான மாடுதான சொத்து, அதனால் அதை எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. இனிப்பு பதார்த்தங்கள், அதே மாதிரி எல்லா விதமான அவங்க எல்லா வீட்டில் இருந்த அனைத்து நகைகளையும் அணிந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு சொல்றார். எவ்வளோ அற்புதமாக அணிந்து கொண்டிருந்தார்கள், எல்லாரும் வந்தார்கள் அப்படின்னு சொல்ற விஷயத்தை பார்க்கிறோம். இதில் கடைசியாக நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன், ரோஹிணி யார்? ரோஹிணி பலராமருடைய தாய். அவள் யார்? நம்மளுடைய சொன்னோம் என்ன அப்படின்னா, ரோஹிணி தேவி வசுதேவருடைய இன்னொரு மனைவி. இவன் கம்சனுடைய அட்டூழியங்கள் காரணமாக அவளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வசுதேவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, நந்த மகாராஜாவிடம் அவளை வந்து ஒப்படைத்து சென்றிருந்தார். அவளும் எப்பொழுதுமே நம்மளுடைய வேத கலாச்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னா, தந்தை இல்லை, கணவன் இல்லை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த மனைவி வந்து ஆடம்பரமாக தன்னை வந்து அலங்கரிக்கவே மாட்டாள் அவள். ஏன்னா எப்பொழுது கணவன் இருக்கானோ அதற்கு தகுந்த மாதிரி தான் ஆடம்பரமான அலங்காரமே பண்ணுவாள். இதுதான் நம்ம வேத கலாச்சாரம். ஆனால் ரோஹிணிக்கு அவ்வளவு ஆனந்தமா அன்னைக்கு வந்து பலராமரையும் கிருஷ்ணரையும் பார்த்து அவ்வளவு ஆனந்தம். தன்னையே மறந்து அவள் இவ்வளவு நாள் எவ்வளவு வந்து ஒதுக்குப்புறத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலோ அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆடம்பரமான ஒரு விழா காலத்தை தானும் பங்கு கொள்ளணும் அப்படின்ற ஒரே ஆர்வத்துடன் அவளும் எவ்வளவு வர்ணனை, அவளுடைய வர்ணனை ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அவளுடைய என்னென்ன அணிந்து கொண்டிருந்தாள், எவ்வளவு பூரிப்போடு இருந்தாள் அவள் அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ எப்படி நந்த மகாராஜாருடைய வீட்டை அலங்கரிப்பதற்காக கிருஷ்ணர் வந்தாரோ அதே போல் நமது வீட்டையும் கிருஷ்ணர் அலங்கரிப்பதற்கு அவசரமாக இருக்கிறார். அவர் வருவதற்கு தயாராக தான் இருக்கார். அவரை நாம நம்ம வீட்டில் எவ்வாறு வந்து வரவேற்க போகிறோம், அதற்குரிய மனோபாவத்தை வளர்த்து கொள்ள போகிறோம், நம்மை வீட்டை தயார்படுத்தி கொள்ள போகிறோம், அதை பொறுத்து இருக்கு. ஹரே கிருஷ்ணா.